அனைவருக்கும் வணக்கம். நான் யார் என்று தெரிகிறதா? இதை உங்களுக்கு நினைவிருக்கிறதா? நான் தாங்க நீங்க எல்லாரும் மறந்து போன சிறுதானியங்கள் பேசுகிறேன். சிறுதானியங்கள்னா என்னன்னு இப்ப இருக்கிற குழந்தைகளுக்கு தெரியாது இல்லையா? நானே சொல்கிறேன், கேளுங்கள். இந்த கம்பு, கேழ்வரகு, சாமை, சோளம், குதிரைவாலி, வரகு, திணை, இதை தாங்க சிறுதானியங்கள்னு சொல்வோம். என்னை சாதாரணமாக நினைக்காதீர்கள். என்னை பற்றி ஒவ்வொன்றாக சொல்கிறேன், கேளுங்கள். முதலில் கம்பை பற்றி சொல்கிறேன், கேளுங்கள். கம்பு இதயத்தை வலுவாக்கும், ரத்தத்தை சுத்தமாக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை தூண்டும். கம்பை வைத்து கம்படை படை கம்பங்கூழ், கம்பு கொழுக்கட்டை செய்து சாப்பிடலாம். அடுத்து சிறுதானியங்களின் ராஜா அதுதாங்க சாமை. இதில் இரும்பு சத்து, நார் சத்து அதிகம் உள்ளது. சாமையை வைத்து உப்புமா, பொங்கல், கிச்சடி செய்து சாப்பிடலாம். சாமை உண்டால் ஆமை வைத்து வாழலாம். அடுத்து அடுத்து திணை. இதயத்துக்கு என்றுமே துணை, அதுதான் திணை. இந்த திணை உடல் சூட்டை குறைத்து உடலுக்கு உறுதியை கொடுக்கும். தின்ன தின்ன திகட்டாமல் திணையுடன் பனை சேர்த்து சர்க்கரை பொங்கல், அதிரசம், லட்டு செய்து சாப்பிடலாம். மிகவும் சுவையாக இருக்கும். அடுத்து கேழ்வரகு. இதில் கால்சியம் சத்து நிறைந்துள்ளது. இதில் கூழ் செய்து குடித்தால் கொழுப்பு மேலே கூட எளிதில் சமாளிக்கலாம். அடுத்து சோளம். சோம்பலை போக்கும் சோளம். இதில் புரதச்சத்து நிறைந்துள்ளது. இதில் சோள பணியாரம், சோள தோசை செய்து சாப்பிடலாம். அடுத்து குதிரைவாலி. குதிரை பழம் பெற குதிரைவாலி. இதில் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த இது உதவும். இவ்வளவு பயன்கள் என்ன, நீங்கள் நோயலி வாழுங்கள். ஐந்தறிவு பறவைக்கும் சிறுதானியமே பேருணவாம். ஆறறிவு மானிடனே என்னை மறந்து விடாதே, என்னை மறந்து விடாதே. ஆறறிவு மானிடனே என்னை மறந்து விடாதே, என்னை மறந்து விடாதே. நன்றி, வணக்கம்.